வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து தக்காளி குருமா பார்க்கலாம். இது வந்து ஈஸியாக பண்ணிடலாம், ஃபாஸ்ட்டாகவும் பண்ணிட முடியும். வாங்க பார்க்கலாம். இன்க்ரீடியன்ட்ஸ் சொல்லிடுறேன். ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், கொஞ்சம் கருகாப்பில், ஒரு மூணு தக்காளி. இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு, இதுவும் தாளிக்கிறதுக்கு போடணும். பட்டை, அப்புறம் ரெண்டு கிராம்பு, கொஞ்சம் கல்பாசி, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் வெள்ளை உளுந்து, இதெல்லாம் தாளிக்கிறதுக்கு. இது வந்து அரைக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பு, ஒரு மூணு வரமிளகாய், கொஞ்சம் பொட்டுக்கடலை, அப்புறம் இது வந்து கொஞ்சம் தேங்காய், ஒரு பாதி தக்காளிக்கு மேலே போட்டிருக்கிறேன். இதெல்லாம் வந்து அரைச்சிக்கலாம். இப்போ வந்து சட்டி காஞ்சிருச்சு. ஒரு இந்த அளவு ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து தோசைக்கு ரொம்ப நல்லா இருக்கும் இந்த குருமா, ஈஸியாக பண்ணிடலாம். அப்புறம் சாதத்துக்கு கூட இது நல்லா இருக்கும். இது தாளிப்பு சொன்னேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் போட்டுடலாம், ஒன்றாவே போட்டுடலாம். இது இது பேச்சுலர்ஸ் எல்லாம் பண்ணிடலாம், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இந்த அரைக்கிறதெல்லாம் வந்து ஒன்றா மிக்சியில் போட்டுக்கலாம். இந்த உடச்ச கடலை, இந்த பொட்டுக்கடலை சொல்லுவாங்க இல்லையா, அது எதுக்குன்னா கொஞ்சம் இந்த குருமா வந்து கொஞ்சம் திக்காக கொடுக்கும். இந்த தக்காளியும் எதுக்கு அப்படிங்கிறதுனா அந்த லைட்டாக ஒரு இனிப்போட லைட்டாக ஒரு புளிப்பு ரெண்டும் கலந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டு கிடைக்கும், நல்லாயிருக்கும். இது இப்போ பாருங்கள் பொரிஞ்சிருச்சு. இதோட கொஞ்சம் கருகாப்பிலை போட்டுடலாம். கருகாப்பிலை, அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா கூட ஒரு ரெண்டு போடலாம். நான் பச்சை மிளகா வாங்கலை, இல்லாட்டி பச்சை மிளகா போடலாம். இது வந்து ரொம்ப வதங்கணுன்ட்டு இல்லை, வெங்காயம் ஓரளவு வதங்கினா போதும். ரொம்ப ப்ரௌனிஷாக வ வதங்கணும் அப்படின்ட்டுன்னு இல்லை. இந்த கண்ணாடி பதம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த இதுக்கு ஈஸியாக வந்து இது செஞ்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அரைக்கிறதுக்கு இவ்வளோ தான். வேணால் ஒரு வரமிளகாய் இன்னும் ஒன்று வேணால் ஆட் பண்ணிக்கலாம். நான் மூணு வரமிளகாய் சொன்னேன், மூணு தக்காளி, ரெண்டு பெரிய வெங்காயம் அளவுக்கு. இன்னும் இன்னும் ஒரு ரெண்டு வரமிளகாய் போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் இந்த தக்காளி இனிப்பு டேஸ்ட் வரும், அதனால கொஞ்சம் காரம் தூக்கலாக இருந்தால் நல்லாயிருக்கும். நான் பச்சை மிளகா இருந்தால் ரெண்டு பச்சை மிளகா போட்டிருப்பேன், அது இல்லாதங்காட்டி தான் இப்போ ரெண்டு வரமிளகா போட்டு இதை அரைச்சிக்கலாம். இந்த வெங்காயம் பாருங்கள், இந்த இந்த அளவு வதங்கினா போதும். தக்காளி போட்டுடலாம்.
இதெல்லாம் நல்லா கொஞ்சம் ஈஸியாக பண்ணிடலாம், செய்யறக்கே ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும் இது. அதே மாதிரி ஏதாவது ரிலேஷன் எல்லாம் வர்றாங்க அப்படிங்கிறப்ப பார்த்தா இது பண்ணுறப்ப ஈஸியாகவும் இருக்கும், குவான்டிட்டி ஜாஸ்தி ஆகிடும். இது இன்னும் தக்காளி இதெல்லாம் கொஞ்சம் அரைக்கிறதுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். க கல்லுப்பு போடுறேன், இதில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறம் நம்ம குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டுன்னு அப்புறம் உப்பு போட்டுறதுன்னா போட்டுக்கலாம். கல்லுப்பு யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. இதே மாதிரி இது மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா, இது நான் ஒவ்வொரு டைம் சொல்லுவேன் வீட்டில் அரைச்சது அப்படின்ட்டுன்னு. ஒவ்வொரு டைம் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இது இதிலெல்லாம் கலர் பொடி கலக்கிறேன்னு சொல்கிறாங்க, அதனால தான் வந்து திருப்பி திருப்பி நான் சொல்கிறேன். இந்த கட்டி மஞ்சள் வாங்கி அரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் வந்து பாக்ஸில் வெளியே வச்சுட்டு மிச்சத்தை கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிடுங்க. இதில் எல்லாம் உயிர் சத்து ஜாஸ்தி இருக்கிறங்காட்டி சீக்கிரம் பூச்சிக வந்துடும். இதில் அந்த செல் பூச்சி மாதிரி அதெல்லாம் வந்து கொஞ்சம் சீக்கிரம் வந்துடும். அதனால் மிச்சத்தை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க கொஞ்சம். இது இப்போ நம்ம அரைச்சிக்கலாம். இது இந்த அரைக்கிறது வந்து ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, திப்பி திப்பியாக அரைக்கணும். நான் காமிக்கிற பாருங்கள். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு அரைச்சா போதும். இந்த இது தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப நைஸாக இல்லாமல் இப்படி இந்த அளவு அரைச்சா போதும். தக்காளி கொஞ்சம் இந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கணும். மேக்ஸிமம் மண் சட்டியில் செஞ்சிருவேன். அது ஃபஸ்ட்டு தான் கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. அப்புறம் இப்போ அது நல்லா ஹேண்டில் பண்ணனா ஈஸியாக தான் இருக்குது. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தா இந்த விளக்கறப்ப ஏதாவது உடஞ்சிருமோ அப்படியெல்லாம் தோணும். இப்போ சமைக்கிறப்பயே ரொம்ப ஹீட் ஆச்சுன்னா நல்லா ஈஸியாக வந்து குக் ஆகிடுது. ஃபஸ்ட்டெல்லாம் பயந்துக்குவேன் நான், மண் சட்டியில் சமைக்கணுன்னா ஏதோ விரிசல் விட்டுரும், ரொம்ப வந்து ஹீட் ஆச்சுன்னா விரிசல் விட்டுருமோ, அப்படியே குழம்பெல்லாம் கொட்டிருமோ அப்படியெல்லாம் நினைப்பேன். ஆனால் இது இப்போ நான் ஒரு நாலு நாலு வருஷம் அஞ்சு வருஷமாகவே இந்த மண் பானைகள்லாம் நிறையா அந்த அந்த பானைகள் இருக்கும் இல்லையா, கீரை கடைய, பருப்பு வேக வைக்க, மீன் குழம்புக்கு, மட்டன் எல்லாமே தனித்தனியாகவே வச்சுருப்பேன் நான். இதை மேக்ஸிமம் வந்து மண் பாத்திரங்களில் தான் குக் பண்ணுவேன் நான்.
இது இப்போ வதங்கினது பாருங்கள். இந்த இந்த ஸ்டேஜ் வர்றப்ப நம்ம இந்த அரைச்சது ஊற்றிடலாம். இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த அரைக்கிறது வந்து. இந்த தேங்காய், தக்காளி, சோம்பு, அப்புறம் பொட்டுக்கடலை, வரமிளகாய், இதுதான் வந்து அரைக்கிறதுக்கு. அதே மாதிரி தாளிக்கிறதுக்கும் அப்படி தான். பட்டை, கிராம்பு, சோம்பு, வெள்ளை உளுந்து, கருவேப்பிலை, இதெல்லாம் தான். பச்சை மிளகா இருந்தால் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இது இந்த மசாலா இப்போ அரைச்சது ஊற்றிட்டு நம்ம ரொம்ப கொதிக்க விடணுன்ட்டுன்னு இல்லை, ஒரு ரெண்டு கொதின்னு சொல்லுவாங்க எங்கள் அம்மாலாம். ஒரு ரெண்டு கொதி விட்டால் போதும். தக்காளியும் வந்து நம்ம எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கிடுறோம்ல, இல்லாட்டி அதுதான் கொஞ்சம் பச்சை வாசம் அடிக்கும். தண்ணி மட்டும் பார்த்து கரெக்டாக ஊற்றிக்கோங்க. இது வந்து சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். ஒரு அப்பளம் வந்து பொரிச்சிட்டு இது போட்டு சாப்பிட்டோம்னா சாதத்துக்கும் நல்லாயிருக்கும் இது. ஆனால் எல்லாத்த விட தோசைக்கு சூப்பராக இருக்கும். இது போடுறப்ப நல்லா பழுத்த தக்காளியாக எடுத்துக்கோங்க. இது இப்போ இந்த இதுலையே நம்ம குடிச்சு பார்த்துக்கலாம் உப்பு கரெக்டாக இருக்கான்னு. இந்த மண் பாத்திரங்க யூஸ் பண்ணதுலேருந்து இந்த மரக்கரண்டிகை நான் வாங்கி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இது வந்து நல்லா இருக்கும், ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். ஏன்னா மா தோசைக்கு சாப்பி சாப்பிட்றப்ப நம்ம மாவுலேயும் உப்பு இருக்கும்ல, அதனால வந்து சரியாக இருக்கும். இது ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்ட்டுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது விஷயம் மாற்றிக்கணுன்னா சொல்லுங்கள், அதுவும் மாற்றிக்கிறோம். வேறு என்னென்ன டிஷ்ஷு வந்து போடணும்னு சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லபடியாக நல்ல இன்க்ரீடியன்ட்ஸ் ஆட் பண்ணி சமைச்சு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள் கொதி வந்துருச்சு. இது இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸு இது கொதிச்சா போதும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம்.
இதை மூடி வச்சிட்றேன். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இது இந்த குருமா இப்போ வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிச்சிருச்சு. இது போதும், நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இது இது இந்த குருமாக்கு வந்து தோசை கொஞ்சம் திக்காக ஊற்றுனா நல்லாயிருக்கும் தொட்டு சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், இந்த மண் பாத்திரங்கிறங்காட்டி ஆஃப் பண்ணிட்டேன். ஃப்ளேம் பாருங்கள், ஆஃப் பண்ணியாச்சு. ஆனாலும் எப்படி கொதிக்கிற பாருங்கள், அது தன்மை பாருங்கள், எவ்வளோ என்ன ஒரு தன்மைன்ட்டுன்னு. தோசை பார்த்துக்கோங்க, தோசையெல்லாம் ஊற்ற தெரியாதான்னு நினைக்காதீங்க. கொஞ்சம் இப்படி திக்காக ஊற்றிடலாம், நல்லா இருக்கும். ஆப்பம் மாதிரி சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி கொஞ்சம் ஊத்தாப்பம் மாதிரி அப்படி கொஞ்சம் திக்காக ஊற்றி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டுன்னு இந்த குருமா சாப்பிட்டுட்டு. இந்த இந்த இதுதான் காமிக்கணும்னு நினச்சேன். இந்த அளவு கொஞ்சம் ஆப்பம் மாதிரியும் அந்த ஊத்தாப்பம் மாதிரியும் இது பண்ணிக்கோங்க. அப்புறம் மூடி வச்சு சுடுங்க, அது ஒரு இந்த குருமாவுக்கு நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்ட்டுன்னு சொல்லுங்கள். குருமா. பாய்.